S7 Aqua, 100% pure water, pure health. 2 years pump warranty, 1 year full maintenance.
12 ஆண்டுக்கு ஒரு முறை உங்கள் குடும்பத்திலும் பல மாற்றங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். இறையின் மூலமாக, இறை அன்பின் மூலமாக உங்களுடைய ஆற்றலை பெருக்கிக் கொள்ளுங்கள். சகசிரார சக்கரமானது இயங்கும். இந்த 1008 தாமரை கொண்ட அந்த சகசிரார சக்கரத்திற்கு மேலாக 16 வகையான ஈர்ப்பு விசை இருக்குது. S7 Divine அன்பு நேயர்களே, உலகெங்கும் வாழும் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்த யோகி பேரம்பலவாணன். கும்பம் என்றால் என்ன? சிலர் சொல்லுவாங்க, அதுக்கு என்னங்க, அவருக்கு என்னங்க கவலை? ஏன்னா ஒரு மனிதன் தேர்ச்சி பெற்று அந்த தேர்ச்சியின் மூலமாக ஒருநிலைப்படுத்தப்பட்ட எண்ணத்தை ஒரு கும்பாபிஷேகம் செய்வது, 12 ஆண்டுக்கு ஒரு முறை மகாமகம், கும்பாபிஷேகம் இதெல்லாம் ஒரு கோயில்களில் செய்ய வேண்டும், ஒரு புனித நீரை நீராட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்காக கும்பராசி நேர்களானவர்கள் 12 ஆண்டுக்கு ஒரு முறை உங்கள் குடும்பத்திலும் பல மாற்றங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆகையினால் இந்த கும்பராசி அன்பு நேயர்களை பொறுத்தவரையும் சின்ன வயசிலிருந்த தரமான குணம், தன்மானம் உள்ள குணம், ரொம்ப பக்குவமான நிலை எல்லாம் இருக்குது. ஆனால் சமூகம் ஏற்றுக்கலையே. சமூகத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, சமூகம் ஏற்பதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களை நீங்கள் மட்டும் பாருங்கள், உங்களுக்கு எல்லா சிறப்பும் வரும். உங்களை கோபத்தை தூண்டக்கூடிய ஏழில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களை நெருங்கி இன்று 12ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்கள் காலு கையை பத்திரமா பார்த்துங்க, காலில் அடிபடும். இங்கே வேறு ராகு இருந்து உங்களை குடைச்ச கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஏன்னு கேட்டால் சிரசிலே ராகு இருக்குது, நிறைய சிந்தனை, நிறைய தோல்வி, நிறைய பிரச்சனை இப்படிலாம் இருக்குது. அங்கே வேறு ரெண்டு கூட குரு வேறு வக்ரமாக இருக்கான். ஆகையினால் உங்களுடைய கஷ்டங்கள் சொல்ல இயலாது. 18 வயதிற்கு பிறகு 35 வயதுக்குள் அவதிப்படுபவர்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், இந்த கஷ்டத்தை எப்படி போக்க வேண்டும் என்று. ஏனென்றால் அவர்களை நாங்கள் சந்திக்கிறோம். ரொம்ப பயங்கரமான சூழ்நிலையில் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தேவை? ஆத்ம சுத்தி தேவை. இறையின் மூலமாக, இறை அன்பின் மூலமாக உங்களுடைய ஆற்றலை பெருக்கிக் கொள்ளுங்கள்.
உங்களோட பயணத்தில் நீங்கள் செல்லுகின்ற பாதை மிக அற்புதமானது. எவ்வளோ கஷ்டங்கள், கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அவ்வளோ கஷ்டத்தையும் மிக நுட்பமாக நீங்கள் அனுபவிச்சுட்டு வரீங்க. அதை வெளியில் சொல்ல முடியல, சரியான நபர் கிடைக்கல உங்களுக்கு. ஆனால் நீங்கள் யாரையாவது நம்பி அவர்கள் உங்களுக்கு சரியான முறையில் வழிகாட்டிட்டால் அவர்களைப் போல் நீங்கள் நேரடியாக தெய்வத்தை நேராக பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை என்பது கும்பத்தில் கேற்றிய கலசம் போல் தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற தானியங்கள் இருக்குல்ல, ஆபத்து நேரத்தில் உதவுவதற்காக தானியத்தை கும்பத்திலே வச்சு உங்களுக்கு வச்சது போல் உங்களோட அறிவில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க மாட்டேன்றீங்க. நீங்கள் பகிர்ந்துங்க, நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுங்க, எல்லா குழந்தைகளோட பேரப்பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருங்க, உங்களுக்கு எல்லாமே நடக்கும். ஏன்னு கேட்டால் அவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்க, இவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்கன்னா மன தைரியம் இல்லாமல், மன தைரியம் இருக்குது, அதில் வந்து ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளே வராமல் அது உங்களை பாடுபடுத்துது. ஆகையினால் சனி பகவான் இன்று 2ல் இருக்கார். அந்த 12க்கு உடையவனும் அங்கே தான் இருக்கார். அந்த வீட்டுக்குடைய குரு பகவான் 6ல் இருக்கார். அவர் வக்ரகதியில் இருக்கார். ஏகப்பட்ட சிக்கல்கள்ங்க. 18 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, மருத்துவ ரீதியான பிரச்சனை. எவ்வளோ கண்டுபிடிப்பு. ஒரு வாட்சி இருக்குங்க, வாட்சியில் வந்து ஒரு கணவனை வசியம் பண்ணுவதற்கான வாட்சியை செட் பண்ணாவே கணவன் வசியமாகிறான்ற அளவுக்கு இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. உடலில் இருதய கோளாறு வருது, அந்த இருதய கோளாறுக்காக அதை செட் பண்ணினாவே உங்களுக்கு இருதய கோளாறு சரி பண்ணப்படுது. மாத்திரை மருந்து இல்லாமலே இந்த இயற்கையின் மூலமாக நம் மனிதர்கள் இயற்கையோடு ஒன்றியதன் காரணத்தால் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் முக்கியம் வகுந்தவங்க இந்த கும்பராசி நேயர்கள் தான், சிம்மராசி நேயர்கள் தான், கடகராசி நேயர்கள் தான். ஒவ்வொரு ராசியும் அதில் ஒவ்வொரு விதமான பங்கை ஏற்றிருக்காங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். குளிச்சு மொழிவிட்டு தலையில் 2 கையும் மாற்றி குட்டு போட்டுக்கிட்டு தோப்பக்கரணம் போடுங்க. உங்களுடைய நமச்சிவாய் என்ற பஞ்சாசர மந்திரமும் சரிகம பதனிதா என்று சொல்லக்கூடிய சப்த சுரங்களும் உங்களுக்குள் இயங்குவதற்கு தான். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆங்கியா என்ற அந்த 5 கிரகங்களும் 5 விதமான உள் உறுப்புகளை பாதுகாக்கிறது. அதற்கு மேல் 1008 தாமரை என்று சொல்லக்கூடிய அந்த உச்சந்தலையில் இருக்கக்கூடிய அந்த சகசிரார சக்கரமானது இயங்கும். இந்த 1008 தாமரை கொண்ட அந்த சகசிரார சக்கரத்திற்கு மேலாக 16 வகையான ஈர்ப்பு விசை இருக்குது. சிற்றம்பலம், பொன்னம்பலம், பேரம்பலம், இப்படி ஒவ்வொரு அம்பலத்தில் நீங்கள் செல்லும்போது அதன் மூலமாக ஆற்றலை இழுத்து நமச்சிவாய் என்ற பஞ்சாசரத்தை உள்ளே வாங்கி அதனை நீங்கள் உச்சரிக்கும் போது நமசிவாயா என்று சொல்லும்போது பூலோக உணர்வோடும், சிவாய நம சிவாய நம என்றால் பரலோக உணர்வோடும் நீங்கள் பயணித்து கொண்டிருக்கும்போது உங்கள் உடல் உபாதைகள் உங்களை விட்டு விலகும்.
அன்பையும் அறிவையும் தெளிவையும் ஒழுக்கத்தையும் பண்பாடையும் அனைத்தையும் உள்வாங்கி வைத்திருக்கும் அன்பு நேயர்களே, நீங்கள் இந்த தை மாத பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி 2026 மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.